Friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வந்து kunafa chocolate தான் பண்ண போகிறோம். பாப்பா வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. இன்னைக்கு வந்து பாப்பா தான் வந்து kunafa chocolate பண்ண போகிறா. நான் வந்து சொல்ல சொல்ல அவ வந்து பண்ண போகிறா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம் இப்போ பிஸ்தா தோல் எல்லாத்தையுமே உரிச்சுக்கிறோம். இப்போ தோல் எல்லாத்தையுமே உரிச்சாச்சு. இந்த பிஸ்தா எல்லாமே சேர்த்து ஒரு தொண்ணூறு கிராம் கிட்ட இருந்தது. இப்போ இதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே நம்ம வந்து உரிச்சு எடுக்கணும். அப்போ தான் இதில் உள்ள சால்ட் எல்லாமே போகும். இல்லைன்னா இதை வந்து வெந்நீரில் போட்டாலுமே இதில் உள்ள தோல் எல்லாமே ஈஸியாக கலண்டு வந்துடும். ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நல்ல ஸ்கூல் ஸ்கூல்.
என்னை எடுக்க
இது கூட நம்ம வந்து கண்டென்ஸ்ட் மில்க் ஊற்ற போகிறோம்.
இது
ம் இது கூட வந்து கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா பால் கூட சேர்த்துக்கலாம். ம் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஊற்றிக்கிடுவோம் கொஞ்சம். ம் பிஸ்தா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ம் அடுத்து இப்போ வந்து நம்ம குனாஃபா வந்து வறுக்க போகிறோம். இந்த சேமியா வந்து குனாஃபாக்குன்னே தனியாக வந்து இருக்குது. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ஒரு கப் போட்டுக்கிறோமா?
நான் போட்டேன்.
அள்ளி போடு அள்ளி போடு. ஏ இரு, கொட்டிடாத.
எடுக்கவே முடியல.
இதை இப்போ கடாயில் சேர்த்துக்கோ. ஏய்
உடச்சு
ம் கை வச்சு போடு எடுத்து. ம் போதும். இப்போ
மிக்ஸ் பண்ணி ம் உருக்குது.
ம்
பட்டர் இருக்கு.
அவ்வளோதான், ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அது மிக்ஸ் ஆயிரும். நல்லா வறுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் ஆறட்டும்.
பேஸ்ட் அவ்வளவு.
இப்போ சேமியா வந்து வறுத்தாச்சு. அடுத்து வந்து சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ண போகிறோம்.
அடுத்து மில்க் சாக்லேட். இப்போ சாக்லேட்டை வந்து மெஷர் பண்ணியாச்சு. அடுத்து டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். தூக்கி வை சாக்லேட்டை, தூக்கி வை பாப்பா. ம் பட்டர் கொஞ்சம் போட்டுக்கோ. ம் இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பீஸ் கட் பண்ணி போடு.
ம்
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 சாக்லேட் உருகுதா? இதுக்குள்ள நம்ம என்ன பண்ண போகிறோம், பிஸ்தாவை சேர்க்க போகிறோம். இந்தா பிஸ்தாவை சேர்த்துரு.
நிறைய
இப்போ நம்ம வந்து பிஸ்தா பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. ஊத்து. மெல்ல மெல்ல பண்ணிக்கிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் அள்ளி நிறைய ஊத்து. ம் இதுதான். இன்னும் கொஞ்சம் ஊத்து. ம் இப்படிதான். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோ.
இதே நிறையதான். இதுனா எப்படி வைப்பீங்க?
இந்த சைடு எல்லா சைடும் மெல்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கலர் சேர்த்துட்டு குடி, நீ எடு, அம்மா போடுற. இப்போ நம்ம
இது மட்டும்தானே? சாக்லேட் மட்டும்தானே?
ஆமாம், சாக்லேட் மட்டும். இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிடுவோம். ஐயோ,
ஏதோ ஒரு பாசியை தூக்கி போடுற மாதிரி இருக்கு, புல்லை தூக்கி போடுற மாதிரி.
சாக்லேட் வந்து கொஞ்சம் செட் ஆன பிறகு இதுக்கு மேலே வந்து குனாஃபா வைங்க. அப்போ தான் சாக்லேட்டும் குனாஃபாவும் வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். குனாஃபா
கீழே சாக்லேட் ரொம்ப கட்டியா இருக்குமா?
சரி போதும். இப்படி நம்ம வந்து பண்ணியாச்சு. இனி வந்து இதுக்கு மேலே நம்ம சாக்லேட் ஊற்றிடுவோமா?
ரொம்ப எடுக்காதீங்க,
சாணி மாதிரி இருக்கா? இங்கே
சாணியோட மோசமா இருக்கு.
என்ன பாப்பா இப்படி சொல்லிட்ட?
நாய் கூட திங்காது.
பாப்பா உனக்கு வேண்டாமா?
எனக்கு வேணாலும் நாய் திங்காது.
நீ திம்ப நாய் திங்காதோ?
ஆமா,
ஆஹா சூப்பர்.
சரி போதும்.
இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் எல்லோ கலர் கொஞ்சம் இப்போ நம்ம இதை தூவி விடணும். பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா ஒயிட் சாக்லேட்டில் கொஞ்சமாக எல்லோ கலர் க்ரீன் கலர் கலந்துட்டு இந்த மாதிரி வந்து டிசைன் போட்டுக்கிறேன்.
கொஞ்சம்
இப்போ சாக்லேட் ஊற்றிடுவோம். அடுத்து
ம் திம்ப மாத எனக்கு ஆசையா இருக்குச்சிங்க.
எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிடுவோம்.
மொத்தத்தையும்
அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இப்படி இப்படி காட்டு. ம் ம் திருப்பு திருப்பு.
தனியா.
சாக்லேட்டே சாப்பிடாதவங்க கூட இந்த சாக்லேட்டை வந்து சாப்பிட்ருவாங்க. இந்த சாக்லேட் வந்து கொஞ்சம் கூட திகட்டலை, நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டாலுமே சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்டாக இருந்தது. செமையா இருக்குதுல. அப்புறம் இது பெரிய சாக்லேட் ரெடி ஆயிருச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நம்ம குனாஃபா ரெடி ஆயிருச்சு.
பாப்பா.
உடைச்சிருவோமா?
ஊ-
ம்.